முன்னாள் ஜனாதிபதி Ranil Colombo தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. Ranil விக்கிரமசிங்கவை காண சிறைச்சாலை வருகை தந்த மஹிந்த ராஜபக்ச. ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு முக்கிய நபர்கள் கைதாகும் வாய்ப்பு. நாட்டை கொள்ளையடித்தவர்களை அச்சத்துக்குள்ளாக்கிய Ranil இன் கைது, கடத்தொழில் அமைச்சர். Ranil இன் பிணை மறுப்பு அதிருப்தி வெளியிட்ட சுமந்திரன். மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் மற்றும் நாட்டில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் என எல்லோரும் அச்சமடைகின்ற ஒரு கைதாகவே Ranil விக்கிரமசிங்கவின் கைது அமைந்துள்ளது என கடத்தொழில் மற்றும் நீரியல் வழங்கல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
Ranil wickramsinghe அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது தொடர்பாக இன்றைக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். அந்த கருத்துக்களின் போது வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பது உண்மையிலேயே மக்களுடைய பணத்தை வீண் விரயமாக்குவதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கான சேவைகளை கூடுதலாக செய்து வருகின்றது. அப்போ அவ்வாறான வேளையில் கடந்த காலங்களில் Ranil விக்ரமசிங்காக்கள் அவர் மாத்திரமல்ல, இன்னும் பலர் இருக்கின்றார்கள், இன்னும் பலர் உள்ளுக்கு செல்ல கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த காலம் என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்பது இந்த நா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் திகதி இந்த நாடு வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடு. அப்போ வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாட்டில் தங்களுடைய அப்பனுடைய மாட்டனுடைய சொத்தென நினைத்து மக்களுடைய பணத்தை நூற்றி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கரியாக்கி இருக்கிறார். சட்டவிரோதமாக பயன்படுத்தியிருக்கின்றார். அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். அதனுடைய வெளிப்பாடாகவே இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றார். அப்ப அந்த கம்பி எண்ணுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் நினைத்து கொண்டிருந்தார்கள், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் என்பது உயரத்தில் இருக்கின்றவர்கள், மேட்டு குடிகள், அவர்களுடைய நெருங்க முடியாது, அவர்களுடைய அசைய முடியாது. அது மாத்திரமல்ல, Ranil விக்ரமசிங்க என்பவர் பெரிய நரியர், அது மாத்திரமல்ல பெரிய தந்திரக்காரர், பெரிய மூளைசாலி, பலசாலி, உலகமே அவருக்கு பின்னால் இருக்கின்றது என்ற கூற்றெல்லாம் சொல்லி அதனால் Ranil விக்ரமசிங்கா மீது மாத்திரம் கை வைக்க முடியாது அப்படியெல்லாம் கதையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தால் நாங்கள் இன்றைக்கு சொல்லுகின்றோம் வேறு எதுவும் இல்லை, நாங்கள் கை வைக்க இல்லைப்பா, இந்த நாட்டில் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது சட்டத்திற்கு இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த சட்டத்தை இந்த நாட்டில் இருக்கின்ற மேட்டு குடி அரசியல்வாதிகள் தாங்களுடைய பொக்கட்டுள் வைத்திருந்தார்கள். அது இன்றைக்கு சட்டம் இன்றைக்கு நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. அதை சுயாதீனமான இயங்குவதற்கான அனுமதி அங்கீகாரத்தை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அந்த சுயாதீனமான நீதிமன்றம் இன்றைக்கு சுயாதீனமாக விசாரித்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தராதரங்களை பார்க்காது நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அந்த நடவடிக்கையில் ஒன்றாகவே இன்றைக்கு முழு நாட்டில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள், இந்த நாட்டில் கொள்ளை அடித்தவர்கள், கொள்ளைக்காரர்கள் எல்லோருமே நடுங்குகின்ற, அச்சத்திற்குள்ளாகுகின்ற ஒரு கைதாகவே இந்த Ranil விக்கிரமசிங்கானுடைய கைது அமைந்திருக்கின்றது.
Ranil விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டது வந்து முன்னதே ஒரு யூடியூப்ல வந்து சொல்லியிருக்கிற வந்து எப்படி
அந்த யூடியூப்காரர்கிட்ட தான் கேட்கணும், அவர் என்ன சொன்னார், இப்படி சொன்னார், ஏன் சொன்னார், எதற்கு சொன்னார், அல்லது அவர் என்ன நினைச்சு சொன்னாருங்கிறது. இப்போ அது சம்பந்தமாக நாங்கள் ஒன்று சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், அந்த யூடியூப்காரன் சொல்லியிருந்தாராம் பதினாலு நாட்களுக்கு உள்ளுக்கு போட போகிறான். ஆனால் போட்டிருக்கிறது நாலு நாளைக்கு தானே போட்டிருக்குது இன்றைக்கு. அப்போ அதில் இருந்து தெரிகின்ற ஒன்று தான். அதாவது ஊகங்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். தொடர்ந்து இவ்வாறான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. விசாரணைகள் இடம்பெறுகின்ற பொழுது அந்த விசாரணைகள் ஊடகவியலாளர்களுக்கு அறிய வருகின்ற, தெரிய வருகின்ற தவிர்க்க முடியாது. அந்த ஊகங்கள் அடிப்படையிலும் கூட சொல்லலாம், அல்லது அவருக்கு வேறு எங்கும் தகவல் கிடைச்சாண்டு எனக்கு சொல்ல தெரியாது. இருந்த போதும் கூட அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இதனுடைய தொடர்ச்சியாக ராஜபக்சாக்கள் கைது செய்யப்படுகிறார்கள்.
தொடர்ச்சியாக ராஜபக்சாக்கள் அல்ல, இந்த நாட்டை மோசடி செய்த மோசடிக்காரர்கள் சட்டத்தின் முன் படிப்படியாக படிப்படியாக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அவைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை மாத்திரம் சொல்லி வைக்கலாம்.
முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்கிரமசிங்க Colombo தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்சத்து குறைபாடு காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Colombo தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்சான் பெல்லன இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்கிரமசிங்க Colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அவரது நோய் நிலையை பரிசோதித்த சிறைச்சாலை வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய அவர் Colombo தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்கிரமசிங்க உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை வைத்தியர்கள் அவரை Colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு பரிந்துரைத்தனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வரும் சிறைச்சாலை வைத்தியர்களின் பரிந்துரைக்கமைய அவருக்கு வீட்டு உணவை வழங்குவதற்கான அனுமதியை சிறைச்சாலை தலைமையகம் ஏற்கனவே வழங்கியது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட Ranil விக்கிரமசிங்க நேற்றிரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் தற்போது Colombo தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்கிரமசிங்கவை பார்க்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று வருகை தந்தார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil ஐ காண இன்று காலை முதல் அரசியல் பரப்பின் முக்கியஸ்தர்கள் படையெடுத்து வந்து கொண்ட வண்ணம் இருக்கின்றனர். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று காலை Ranil விக்கிரமசிங்கவை காண சிறைச்சாலைக்கு விரைந்துள்ளார். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட Ranil விக்கிரமசிங்க எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். எனினும் அவரது மருத்துவ தேவையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது Colombo தேசிய மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச அவரை பார்வையிட்டு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். அவர் தனது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாரிய குற்றங்களுக்காக அரசு தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எவரும் சட்டத்துக்கு மேலானவர்கள் இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் முன்வைத்த குற்றத்துக்காக Ranil விக்கிரமசிங்கவை ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்ததென்பது முறையான ஆலோசனையற்றதாகவே தோன்றுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட Ranil விக்கிரமசிங்க Colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வீழ்ச்சியடைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் செல்வாக்கை மீண்டும் மீட்டெடுக்கும் முயற்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஈடுபட்டுள்ள நிலையில் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படும் முக்கிய ஆயுதமான சொத்து தேடல் ஆயுதத்தால் ராஜபக்ச குடும்பத்தை குறிவைக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சக்தி வாய்ந்த உறுப்பினர்கள் நாளைக்குள் பல கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த இந்த இரண்டு சக்தி வாய்ந்த இளைஞர்களின் வீடுகள், வங்கி கணக்குகள் மட்டுமல்லாமல் அவர்களது மனைவிகளின் அனைத்து சொத்துக்கள் குறித்தும் விசாரணை குழுக்கள் ஏற்கனவே விசாரணையை முடித்துவிட்டன என அறியப்படுகிறது. இந்த விசாரணைகள் தற்போது மிகவும் கூர்மையான முடிவை நோக்கி நகர்கின்றது எனவும் அதன்படி அடுத்த சில வாரங்களுக்குள் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த இந்த இரண்டு சக்தி வாய்ந்த உறுப்பினர்கள் மீது கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் பேரில் வழக்கு தொடரப்படும் சூழ்நிலை உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.